Hi friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி வந்து மழையிலையும் நம்ம வந்து ஒரு சிறப்பான அறுவடை பண்ணியிருக்கோம். என்னென்ன அறுவடை பண்ணணும்னு பார்க்கலாமா? நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு வாங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய சப்போட்டா பழம்லாம் இருக்குது. அன்றைக்கி ஒரு கொத்தில் மூணு பழம் இருந்துச்சு பார்த்திங்களா சப்போட்டா பழம். அதை வந்து அதை வந்து ஒரு பழத்தை வந்து அணில் சாப்பிட்டு போயிடுச்சு. ஒரு வலை ஒன்று போட்டிருந்தேன், வலையுமே கடித்து உள்ளே போய் சாப்பிட்ருக்கு. அது எலி கடிச்சிருக்கா இல்லை அணில் தான் அப்படி கடித்து சாப்பிடுமான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அணில் கூட அந்த மாதிரி கடிக்குமா அப்படின்னு. அப்புறம் இந்த சங்குப்பூலாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மழை ஸ்டார்ட் ஆனதும் சங்குப்பூ நிறைய பெருசு பெருசாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நான் காலையில் வந்து செம்பருத்தி பூ ஒரு நாள், சங்குப்பூ ஒரு நாள் வந்து டீ போட்டு குடிப்பேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம மல்லிப்பூ இருந்துச்சு, ஒன்று ரெண்டு பூ இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகா தாங்க நிறைய இருந்துச்சு. பச்சை மிளகா வந்து ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது பார்த்திங்கன்னா, லாங் பியூட்டி, அதுலேயே இருக்குது. அதுலேயே விதை வந்து தன்னால் முளைச்சி வந்துருச்சு. அப்புறமா எடுத்து வைக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே காய் காய் காய்க்கவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த காயெல்லாம் பறிச்சிடலாம். பறிச்சுட்டு நான் இதை வந்து எடுத்து வேறு ஒரு தொட்டியில் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்குன்னு. இன்னுமே நிறைய இருக்குது, அதை எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மினி ஆரஞ்சு இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். டேபிள் ஆரஞ்சு நிறைய பழுத்துருக்குங்க, நிறைய ப காய் பிஞ்சு பிடிச்சிருக்கு. செடியை வெயிட் தாங்காது போல், அந்தளவுக்கு நிறைய இருக்குது. இப்படி செடியை தூக்கி பார்த்தோம்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய பழமாக வச்சுருக்கு. இது எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம்.
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது லெமன் ஆரஞ்சு வந்து ஊறுகாய் போடலாம், ஜூஸ் போடலாம். அப்புறம் லெமனுக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம், நல்லா புளிப்பாக இருக்கும்.
madi thottamத்திலே பார்த்திங்கன்னா சப்போட்டா பழமும் அருமையாக வளர்க்கலாங்க. ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் டம்மில் வச்சிங்கன்னா சூப்பராக வளரும். மினி ஆரஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டிலே நல்லா வருதுங்க. ஒரு பதினஞ்சுக்கு இன்ட்டு பதினஞ்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு நிறைய. அப்புறம் ஒரு மிளகா வந்து நல்லா பழுத்து இருந்துச்சுங்க, அதுவும் விதைக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மாதுளம்பழம் பாருங்கள், சிகப்பு மாதுளை வந்து நல்லா பழுத்திருக்கு, பிரித்து இதையும் பறிச்சிடலாம். அப்புறம் நாட்டு மாதுளையும் ரெண்டு இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிறேங்க. மூணு இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதுளை பாருங்கள், அது மரத்துலேயே அப்படியே வெடிச்சிருச்சு, நல்லா முத்திருச்சு, நல்லா முத்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன் உள்ள. இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோர் போயிடலாம் வாங்க. இங்கே தான் நான் வந்து செடியை வர வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒன் டைம் வந்து பறிச்சுட்டு போனேன். இந்த போன டைம் வந்து இப்போ அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் காய் வச்சுருக்கு. ஒன்று ரெண்டு காய் மட்டும் கொஞ்சம் பெருத்து இருந்துச்சு, அது மட்டும் பறிச்சுக்கிட்டேன். நிறைய பூ பிஞ்சுலாம் வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் நாளில் இதையும் பறிச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஞானத்தந்த வெண்டை வந்து நிறைய வச்சுருக்கு, காய் வந்திருக்கு. வெண்டை முதல் அறுவடை வந்து நான் லைவ் video வில் போட்டிருப்பேன், அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் நான் ஷார்ட்ஸையும் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் வெண்டை வளர்ப்பு வந்து நான் லாங் video போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குன்னு. சிவப்பு சிவப்பு வெண்டையுமே நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ரெட்டு ரெட்டையாக நல்லா வச்சுருக்கு காய் வந்து. இது வந்து நல்லா பிஞ்சு தான், பிஞ்சு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அப்புறம் ரெண்டு மூணு பிஞ்சு இருந்துச்சு, நான் அடுத்த நாள் பறிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் விட்டுட்டேன். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா முத்திருச்சு. ஸோ அதனால் நான் இது வந்து அப்படியே விட்டுட்டேன், விதைக்கு விட்டுட்டேன். இதே மாதிரி அங்கே ஒரு சிவப்பு வெண்டை ஒன்று இருக்குது, அதுவுமே முத்திருச்சு, அதையுமே நான் அப்படியே விதைக்கு விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா பிஞ்சு, இதெல்லாம் அடுத்த நாள் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து கொத்தவரங்காய் நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள், நாட்டு கொத்தவரங்காய். இன்னும் காய் வைக்கலை, கொஞ்சம் வெயில் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மழை டைமாக இருக்கறனால சரியாக அதில் காய் இன்னும் வரல. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன் இருக்குது பார்த்திங்களா, அந்த தொட்டிலேயே வந்து எகிப்து கீரை நிறைய வளர்ந்துருக்கு. இதில் வந்து காய் பிடிச்சிருச்சு. சரி நம்ம விதைக்கு விட்டலாமேன்னு விட்டு விட்டு வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சதும் அந்த விதை கீரை உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கீரையும் harvest பண்ணிடலாம். அந்த கீரை வந்து நல்லா சூப் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்பு வலி எல்லாமே நல்லா சூப்பராக கேட்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம இன்றைக்கி இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம்னா, யானை தந்த வெண்டை, அப்புறம் சிவப்பு வெண்டை பறிச்சிருக்கோம், அப்புறம் செடி அவரை, அப்புறம் குண்டு மிளகா, அப்புறம் ஒரு செம்பருத்தி பூ, மல்லிப்பூ, சங்குப்பூ, எகிப்துக்கீரையோட சீட்ஸ் கொஞ்சம் பறிச்சிருக்கேன், அப்புறம் சப்போட்டா பழம், அப்புறம் ரெண்டு வகை மாதுளை பழம், இதெல்லாம் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த அறுவடை video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.